Welcome to Minmini F M. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று நாங்கள் பார்க்க இருப்பது மிக குறுகிய காலமே வாழ்ந்த நபித்தோழர் தாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உருக்கமான சம்பவம். பதினாறு வயது நிரம்பிய பாலகர் இந்த தாலபா ரலியல்லாஹு அன்ஹு மிக அமைதியான குணம் படைத்தவர், நட்பண்புகள் நிறைந்தவர், பிறர் மீது கண்ணியம் செய்யும் குணமுடையவர். இவர்களின் பணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் செய்திகளை நபி தோழர்களிடம் கூறி வருவதாகும். அப்பணியை பெரும் பாக்கியமாக கருதி செய்து வந்தார்கள். ஒரு சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாலபா அவர்களை ஒரு தேவையை கூறி அதை நிறைவேற்ற அனுப்பி வைத்தார்கள். தாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்லும் வழியே ஒரு வீடு ஒன்றை கடக்க முற்பட்டார்கள். அவ்வீடு ஏழ்மையின் காரணமாக கதவுகள் இல்லாமல் மாறாக வீட்டின் முன் துணியால் திரையிடப்பட்டிருந்தது. அப்போது காற்றில் அவ்வீட்டின் திரை விலகியது. அங்கு ஒரு குளியலறை இருந்தது. அதில் ஒரு பெண் குளித்துக் கொண்டிருந்தார்கள். அச்சமயம் தாலபா அவர்களின் பார்வை அப்பெண்ணின் மீது விழ உடனே தன் பார்வையை திருப்பியவராக தாலபா ரலியல்லாஹு அன்ஹு இறைவனிடமிருந்து பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறி அவ்விடத்தை விட்டு கடந்த தாலபா அவர்களின் மனம் ஒரு பெரிய பாவத்தை செய்ததாக எண்ணியது. தாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர் ஒருவராக இருந்து கொண்டு ஒரு பெரும் பாவத்தை செய்து விட்டேனே, நபிகளாரின் முகத்தை பார்க்கும் அளவிற்கு தமக்கு தகுதி இல்லை என்றெண்ணினார்கள். மேலும் இறைவன் தன்னை பற்றி வசனம் இறக்கி விடுவான் அல்லது நபிகளார் தம்மை நயவஞ்சகர்கள் கூட்டத்தில் சேர்த்து விடுவார்கள் என்று அச்சப்பட்டார்கள். தான் ஒரு பாவி என அழுதார்கள். எங்கே செல்வது, என்ன செய்வது ஒன்றும் விளங்கவில்லை. வீட்டிற்கு சென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை தேடி தோழர்களை அனுப்புவார்கள். நான் நபிகளாரை காண வேண்டியிருக்கும் என்று எண்ணி நடக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் எங்கு சென்றார்கள் என்று யாருக்கும் தெரியவில்லை. நபிகளார் கண்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் தாலபாவை தேடின. நபிகளார் தன் தோழர்களிடம் தாலபா எங்கே என்று கேட்க தோழர்கள் தெரியவில்லையே யா ரசூலல்லாஹ், அவர்களோ விளையாட்டு பருவமுடையவர், எங்காவது சிறுவர்களுடன் விளையாடச் சென்றிருப்பார் அல்லது அவர்களின் வீட்டில் இருப்பார் என்று கூறினார்கள். நாட்கள் உருண்டோடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்றோரை அழைத்து சாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேட அனுப்பினார்கள். அத்தோழர்கள் மதீனா மாநகரம் முழுவதும் தேடியும் சாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிடைக்கவில்லை. இறுதியாக மக்காவிற்கும் மதீனாவுக்கும் இடையே உள்ள மலையின் அடிவாரத்தை அடைந்த தோழர்கள் அங்கு ஆடு மேய்க்கும் மக்களிடம் தாலபாவின் அங்க அடையாளம் மற்றும் வயது கூறி விசாரிக்க அம்மக்களில் ஒருவர், நீங்கள் அந்த அழுது கொண்டே இருக்கும் பாலகரையா உணவுகிறீர்கள் என்று கேட்டார்கள். கடந்த நாற்பது நாட்களாக இந்த மலையிலிருந்து அவர் சூரியன் மறையும் நேரத்தில் கடுமையாக அழுது கொண்டே கீழிறங்கி வருவார். நாங்கள் எங்களிடம் உள்ள செம்மறியாட்டின் பாலை கொடுப்போம். அதை குடித்துவிட்டு மறுபடியும் அழுது கொண்டே மலைக்கே சென்று விடுவார். சத்தியமாக அப்பாலகரிடம் அழுகையை தவிர வேறு எதையும் நாங்கள் கேட்டதில்லை என்றதும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு திகைத்து போனார்கள். மாலை நேரம் ஆகும் வரை தாலபாவிற்காக காத்திருந்த நபித்தோழர்கள் அவர்களை பெற்றுக்கொண்டனர். அவருடைய அழுகையால் உடல் மெலிந்து நோய்வாய்ப்பட்டவராய் மிக மோசமான உடல் நிலையில் கந்தலான ஆடையுடன் தாலபாவை கண்டனர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு, சல்மான் ஃபாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு மேலும் இன்னும் பிற தோழர்களை கண்ட தாலபா ரலியல்லாஹு அன்ஹு மலையை நோக்கி நடக்க முற்பட்டார்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தடுத்து நிறுத்தவே தாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று வினவ உமர் ரலியல்லாஹு அன்ஹு உம்மை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து வர சொன்னார்கள் என்றார்கள். உடனே தாலபா ரலியல்லாஹு அன்ஹு, என்னை பற்றி ஏதும் இறைவசனம் இறங்கியதா அல்லது என்னை நயவஞ்சகர்களோடு நபிகளார் சேர்த்து சொன்னார்களா என்று வினவ உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நாங்கள் அப்படி ஒன்றும் அறியவில்லை, உன்னை பற்றி நபிகளார் கவலை கொண்டுள்ளார்கள், உன்னை காண ஆவலாக உள்ளார்கள் என்று கூறினார்கள். அதற்கு தாலபா, இல்லை, நான் நபிகளாரை சந்திக்கும் அருகதையற்ற பாவியாக உள்ளேன், என்னை விட்டு விடுங்கள், நான் இந்த மலையிலேயே கிடந்து இறந்து விடுகிறேன் என்று கூறினார்கள். அதற்கு நபித்தோழர்கள், இல்லை, உன்னை இந்த நிலையில் விட்டு செல்ல முடியாது, உன் உடல்நிலை மோசமாக உள்ளது என்று அவர்களை அப்படியே தூக்கிச் சென்று அவர்களின் வீட்டில் படுக்க வைத்தனர். அப்போது தாலபா ரலியல்லாஹு அன்ஹு அழுது கொண்டே இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகளாரிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், தாலபாவை நாங்கள் மதீனாவின் மலைப்பகுதி அடிவாரத்தில் பெற்றுக்கொண்டோம், அவரின் உடல்நிலை மிக மோசமாக உள்ளது என்று கூறினார்கள். உடனே நபிகளார் தாலபாவின் வீட்டிற்கு வர நபி வருவதை அறிந்து தாலபா ரலியல்லாஹு அன்ஹு படுக்கையிலிருந்து தலையை உயர்த்தினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாலபாவின் மிக அருகில் அமர்ந்து தாலபாவின் தலையை நபிகளாரின் திருமடியில் வைத்தார்கள். அப்போது தாலபா ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், என் தலையை தரையில் கிடத்தி விடுங்கள், இந்த பாவியின் தலை உங்கள் கண்ணியம் பொருந்திய மடியில் இருக்க அருகதையற்றது என்று அழ ஆரம்பித்தார்கள். அதற்கு நபிகளார் முடியாது என மறுத்தார்கள். மீண்டும் தாலபா ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், என் தலையை தரையில் கிடத்தி விடுங்கள் என கூறி அழுது கொண்டே இருந்தார்கள்.
அப்போது நபிகளார், தாலபா, உனக்கு என்ன நேர்ந்தது என்று வினவ தாலபா ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், நான் ஒரு பெரிய பாவம் செய்து விட்டேன், அதனால் இறைவன் என்னை தண்டிப்பான் என்று அச்சமாக உள்ளது. யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்வின் கருணையை ஆதரவு வைக்கின்றேன் என்றார்கள். அதற்கு நபிகளார், அல்லாஹ் உன்னை நிச்சயம் மன்னிப்பான், உனது பாவம் இந்த வானத்திற்கும் பூமிக்கும் இடையே உள்ள அளவாக இருந்தாலும் சரியே என்றார்கள். அப்போது தாலபா ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், என் உடலில் எலும்புகளுக்கும் தசைகளுக்கும் இடையே எறும்புகள் ஊறுவது போல் உணர்கிறேன் என்றார்கள். உடனே நபிகளார், நிச்சயமாக அப்படி உணர்கிறாயா தாலபா என வியப்புடன் கேட்க, அதற்கு தாலபா, ஆம் ரசூலல்லாஹ் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா தாலபா, நிச்சயமாக நீ மரணத்தின் சுவையை உணர்ந்து கொண்டிருக்கிறாய் என்றதும் தாலபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிய மரணம் அவர்களை தழுவிக்கொண்டது. வாழ்வில் எந்தவித ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளாத வயதில் மரணம் அவர்களை தழுவிக்கொண்டது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் கரங்களாலேயே கபனிட்டு தாமே தொழுகையை முன்னின்று நடத்தினார்கள். ஜனாசாவை அடக்கம் செய்ய செல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இரு பாதங்களின் ஓரங்களை வைத்து கூட்டத்தின் மத்தியில் நடப்பது போல் நடப்பதை கண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், மக்கள் தான் விசாலமாக வழிவிட்டு செல்கிறார்களே, அப்பொழுது ஏன் இப்படி நடந்து வருகிறீர்கள் என்று வினவ, நபிகளார் வியப்புடன், ஓ உமரே, இந்த தாலபாவின் நல்லடக்கத்திற்கு பல்லாயிரக்கணக்கான வானவர்கள் வந்துள்ளார்கள், அதனால் தான் என் இருகால் பதிக்க இடமில்லாமல் நடக்கிறேன் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ், இச்சிறு வயதில் இப்பாலகருக்கு இருக்கும் இறை பக்தியை பார்த்து மெய் சிலிர்க்கின்றது. இறைவன் எம் எல்லோரையும் நேர்வழிப்படுத்துவானாக. ஆமீன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு லைக் பட்டனையும் அழுத்திக் கொண்டு உங்களுக்குரிய கமெண்ட்களையும் பதிவிட்டுக் கொள்ளுங்கள்.